கார்த்திக் ரேவதி சீரியலில் கார்த்தியை பார்க்கறக்காக மயில் வாகனமும் ராஜராஜனும் கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே கோயிலில் இருக்கிற கார்த்தி, ஏமாமா என்ன விஷயமா வந்தீங்கன்னு கேட்குறாங்க. மாப்பிள்ளை உங்களை பார்க்கறதுக்கு தான் வந்தோம். சாமுண்டீஸ்வரி ஏன் தான் இப்படி பண்ணுறான்னு தெரியல. நல்ல லாபத்தை அள்ளி கொடுக்குற செங்கல் சோலையை ஏலத்தில் விட போகிறா. அது நாளைக்கே செய்கிறா. அதுக்கான ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்குது மாப்பிள்ளை. இந்த தகவலை நாங்கள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தான் வந்தோங்கிறாங்க. சொல்கிறத கேட்கும்போது வருத்தமாக இருக்குது மாமா. ஆனால் அத்தை ஏன் தான் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியலையே. நஷ்டம் வருதுன்னா விற்கலாம், இல்லை பணம் அங்கே ஏதோ அவசர தேவைன்னா கூட விற்கலாம். ஆனால் இது எதுவுமே இல்லாமல் இவங்க ஏன் இப்படி ஒரு காரியத்தில் இறங்குனாங்கன்னு தான் ஒன்றும் புரியலைங்கிறாங்க. ஆமாம் மாப்பிள்ள, அதுதான் எனக்கு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. வித்தே தீர்வேன்னு கங்கணம் கட்டிட்டு நிற்கிறா. உன் மேலே இருக்கிற கோவத்தில் தான் அத்தை இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்கங்கிறாங்க மயில் வாகனம். அவங்க கிட்ட பேசி மனசை மாற்றி இதை தங்க வச்சுக்கலான்னு பார்த்தாலும் அந்த சின்னத்தை ஏதாவது ஒன்று பேசி தூவம் போட்டு எப்படியோ மனசை மாற்ற விடாமல் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நிறைஞ்ச லாபத்தை அள்ளி கொடுக்குற செங்கல் சூளையை இவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு ஏலத்தில் விட போகிறாங்களே நினைக்கும் போது ரொம்பவே வருத்தமாக இருக்குது சகல. நீங்கள் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது சின்னத்தை இந்த ஏலத்தில் சூழ்ச்சி பண்ணுறாங்களோன்னு தோணுது. ஒருவேளை அந்த சிவனாண்டி காளிமா இவங்க யாராவது ஏலத்தில் எடுக்கிறதுக்கு இவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க போல இருக்குங்கிறாங்க கார்த்தி. ஏதோ சதி வேலை பண்ணி அவங்க பக்கம் வாங்குற மாதிரி தான் இவங்க ஏற்பாடு பண்ணுவாங்க போல இருக்கு. அதனால தான் அவங்களுக்கு இப்படி தூண்டி விட்டு இந்த செங்கல் சூளையை வைக்க வச்சிருக்காங்கங்கிறாங்க கார்த்தி. ஐயோ, இந்த செங்கல் சூளை சின்னத்த கைக்கு போகவே கூடாது. போயிட்டா அவ்வளவுதான். எவ்வளவு லாபத்தை அள்ளி கொடுக்கறத இதை இப்படி போய் நாசமாக்கலாமாங்கிறாங்க மயில்வாகனம். ஐயோ, நாங்கள் கஷ்டப்பட்டு மொத மொத உருவாக்குனது தான் இந்த செங்கல் சூளை. செங்கல் சூளை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நிறைய பிஸ்னஸ் எல்லாம் நாங்கள் ஆரம்பித்தோம். இன்னைக்கு இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறான்னா அதுக்கு செங்கல் சூளையில் வந்த லாபமும் வருமானம் தான். செங்கல் சூளை அவ்வளவு ராசியானது. அது வேறு யார் கைக்கும் போகக்கூடாது, குறிப்பாக சந்திரா கைக்கு போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ராஜராஜன். மாமா நீங்கள் கவலைப்படாதீங்க, அது நம்ம கையை விட்டு போகாது, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க கார்த்தி. சரி மாப்பிள்ளை, எப்படியோ உங்ககிட்ட சொல்லிட்டோமில்ல, கண்டிப்பாக நீங்கள் பார்த்துக்குவீங்கிற நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அந்த செங்கல் சூளை நம்மளை விட்டு போகக்கூடாது, போயிட்டு அதிர்ஷ்டமே போச்சுன்ட்டு புலம்பிட்டு போகிறாங்க ராஜராஜனும் மயில்வாகனம். சந்திரா தந்திரமான முறையில் அவங்க நினச்ச மாதிரியே அங்கே ஏலத்தில் யாரெல்லாம் எடுக்க வரப்போகிறாங்களோ அவங்களையெல்லாம் தனிப்பட்ட முறையில் போய் பார்க்குறாங்க. சார் நீங்கள் ஏலத்தில் கலந்துக்கோங்க, ஆனால் நீங்கள் ஏலம் எடுக்க வேண்டாம், நான் கொடுக்குற பணத்தை வாங்கிக்கோங்க சார், கண்டிப்பாக நீங்கள் ஏலத்துக்கு வந்துருங்கன்னு சொல்கிறாங்க சந்திரா. இதை கேட்டு அவரும் என்னடா இது இவ்வளோ பெரிய சூழ்ச்சி இருக்கா, சரி ஏலத்துலேயும் கலந்துக்கிட்டு பணத்தையும் வாங்கிக்கிட்டு நமக்கு என்ன சொல்லிட்டா போச்சு, நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் செஞ்சிடறேம்மான்னு சந்திரா முன்னாடி நடிக்கிறாங்க. சரின்ட்டு பணத்தை இருந்தாங்க சார் வாங்கிக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. அவரும் பணத்தை வாங்கிட்டு திரும்ப மயில் வாகனத்தை வந்து பார்க்குறாங்க. உண்மையான செல்வம் கம்பெனிக்காரர் உள்ளே இருக்காங்க. இவங்க வெளியால வச்சு தான் இந்த வேலை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. சார் நீங்கள் சொன்ன மாதிரி நான் நடிச்சிட்டேங்கிறாங்க. பிரமாதமாக நடிச்சிங்க சார், எங்கள் கம்பெனியை நீங்கள் காப்பாற்றி கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றிங்கிறாங்க. ராஜா சேதுபதி ஐயாவை எங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஒரு நல்ல காரியத்துக்காக நீங்கள் கேட்டிருக்கீங்க, அதனால நாங்கள் இந்த மாதிரி சொல்ல வேண்டியதாக போச்சு. இந்த அம்மாவுக்கு ஏன் தான் இப்படி ஒரு கெட்ட எண்ணமோ, சரி பரவாயில்ல விடுங்க சார், அந்த செங்கல் சூளை வெளியில் யாருக்கும் போகாமல் அதை நீங்களே எப்படியாவது பாதுகாப்பாக பாதுகாத்து வச்சுக்கிறது உங்களோட நல்லதுன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. மயில் வாகனம் அவங்க ரெண்டு பேர்த்துக்கு நன்றி சொல்லிட்டு அடுத்த முதலாளியை பார்க்க போகிறாங்க.
இப்படியே
சந்திரா லிஸ்ட்டில் இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரையாக போய் ஒவ்வொரு தொழிலதிபர்கிட்டையும் போய் நீங்கள் ஏலத்துக்கு வாங்க, ஆனால் ஏலத்தில் மட்டும் எடுத்துடாதீங்க, ஏலத்தை கூறாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு வராங்க.
அவங்களும் இவங்க பேச்சை கேட்குற மாதிரி சரிங்க மேடம், நீங்கள் சொல்கிற மாதிரியே நாங்கள் ஏலம் எடுக்கலைங்கிறாங்க. அப்பாடா, எப்படியோ ஒரு வழியாக வர்றவங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லியாச்சு. இனிமேல் நம்மளை மீறி யாரும் ஏலம் எடுக்க மாட்டாங்க, அந்த கம்பெனி நம்மளுக்கே தான், நம்மளே ஏலத்தை கூறி எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆளை வச்சு எடுத்துடலான்னு நினச்சிட்டு சந்திரா சந்தோஷத்தில் காளிமாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சொல்லு மருமகளே, நம்ம நினச்ச மாதிரியே ஏலத்தில் எல்லாரும் கலந்துக்குவாங்க, ஆனால் ஏலம் யாரும் எடுக்க மாட்டாங்க. நாம் நினச்ச மாதிரி அந்த கம்பெனியை நாம தான் ஏலத்தில் எடுக்க போகிறோம், மற்றவங்க யாருமே வாய் திறக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பணத்தை கொடுத்து நான் எல்லாம் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேங்கிறாங்க சந்திரா. ஓ அப்படி, அவனோட கெட்டிக்காரத்தனத்தை பாராட்ட வேண்டியதான். ஆமாத்த, நம்ம தான் அந்த செங்கல் சூளையை எடுக்க போகிறோன்னா அதுக்கு ஒரு ஆளை நியமிச்சிட்டேன், நம்ம பேச்சை மீறி அங்கே யாருமே அதிகமாக கூற மாட்டாங்கங்கிறாங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சரி மருமகளே, அந்த செங்கல் சூளை உன் கைக்கு வந்ததும் அதை சிவனாண்டி பேரில் மாட்டி எழுதிடு, அதுக்கப்புறமா எல்லாம் நம்ம ஆட்டம்தாங்கிறாங்க. ஆமாத்த, அந்த டிரைவர் பையில ஓட ஓட விரட்டி விட்டதுக்கப்புறம் எல்லாம் நம்ம ஆட்சி தான், நான் என்ன சொல்கிறேனோ அதுதான் அங்கே நடக்கும். அக்காவும் என் பேச்சைத்தான் கேட்பா, இன்னையோட அவளோட ஆட்டம் க்ளோஸ் முடிச்சுட்டு போறேங்கிறாங்க. அப்படி சொல்லு, செங்கல் சோளை மட்டும் உன் கைக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் நீ என்ன சொல்றியோ அதைத்தான் உங்கள் அக்கா கறி கேட்க வேண்டியதாக இருக்கும். அவளை நடு தெருவில் கொண்டு வந்து நிறுத்தி வச்சு பார்க்கணுன்னு நீ ஆசைப்பட்டியல்ல, அதே அவளை அப்படி நிறுத்திட்டு உன் புருஷன் கூட நீ சந்தோஷமாக சேர்ந்து வாழணும். அது மட்டும் இல்லை, சிவனாண்டி பேரில் எல்லா சொத்தையும் மாத்துற மாதிரி ஏற்பாடு பண்ணிருங்கிறாங்க காளிமா. அதுக்கு தானே நான் இவ்வளவு பாடுபட்டு இருக்கேன், எல்லா ஏற்பாடையும் இனிமேல் பக்காவாக பண்ண போகிறேன் பாருங்க. இனிமேல் எங்கள் அக்கா கறி என்ன நினச்சாலும் அவன் நினச்சது எதுவும் நடக்காமல் இனிமேல் எல்லாம் மாறப்போகுதுங்கிறாங்க.
இனிமே
அப்படி சொல்லி இதை கேட்குறக்கு நான் எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுமா, ஆனால் சொன்னதை செஞ்சுட்டு செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்கிறாங்க காளிமா. சந்தோஷமாக நாளைக்கு உங்களை வந்து பார்க்குறாத்த அப்படின்ட்டு சந்திரா அடுத்த நாள் ஏலத்துக்கு சாமுண்டீஸ்வரியை கூட்டிகிட்டு அங்கே செங்கல் சூளைக்கு போயிருக்காங்க.
சொல்லி
செங்கல் சூளையில் வேலை பார்க்குறவங்க எல்லாரும் நிற்கிறாங்க. அவங்கள சந்திரா ரொம்ப அவமானமாக அசிங்கமாக பேசிகிட்டு இருக்காங்க. நில்லுங்கடா நில்லுங்க, இன்னைக்கோட உங்கள் ஆட்டம் முடிய போகுது. அந்த டிரைவர் பையன் பேச்சை கேட்டுக்கிட்டு தானே நீங்கள் எல்லாரும் எங்களை எதிர்த்துக்கிட்டு ஆட்டம் ஆடிக்கிட்டு இருந்தீங்க. ஆனால் இன்னையிலோட வேற ஒரு கைக்கு மாறப்போகுது, அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நான் பார்க்குறேங்கிறாங்க சந்திரா. மேடம், எல்லாம் நம்ம செங்கல் சூளையோட நல்லதுக்காகத்தான் நாங்கள் சொன்னோம், எங்களோட சுயநலத்துக்காகவெல்லாம் நாங்கள் எதுவும் பேசலைங்கிறாங்க. ஏய் போது நிறுத்து, நீயே எங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு ஆயிட்டியா?
உன்னோட
அட்வைஸ் எல்லாம் கேட்கணுங்கிற அவசியம் எங்களுக்கு இல்லை. சின்னதாக ஆரம்பித்து இன்னைக்கு இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை வளர்த்துருக்கான்னா அது எங்கள் அக்கா தான், அந்த டிரைவர் பையன் கிடையாது. அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு எங்ககிட்ட நீங்கள் நியாயம் பேசுறீங்களா? நேற்று வந்த பையன் அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு எங்கள் அக்காவையே நீங்கள் தூக்கி எறிஞ்சு பேசுவீங்களா? இனிமே உங்கள் தலையெழுத்தை யாராலும் மாற்ற முடியாது. மேடம், நீங்கள் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் ராஜா சார் இந்த செங்கல் சூளைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு. அது நம்ம ரெண்டு பக்கமுமே நல்லது தான். அதான் நாங்கள் உங்களை வீட்டில் வந்து பார்த்து சொல்ல வந்தோம். ஆனால் நீங்கள் செங்கல் சூளையவே விற்கிற அளவுக்கு போவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கல. ஓஹோ, நீங்கள் சொல்லித்தான் எனக்கு தெரியணுமா? அவன் இல்லைன்னா இந்த செங்கல் சூளையை எங்களால் நடத்த முடியாதா? இந்த செங்கல் சூளையை உருவாக்குனதே நான் தானே. இந்த செங்கல் சூளை மேலே எங்களுக்கு அக்கறை இல்லையான்னு கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. ஐயோ, தப்பாக எடுத்துக்காதீங்க மேடம், கோவத்தில் நீங்கள் இப்படி அவசரப்பட்டு ஒரு முடிவு எடுத்தது தப்பு தான். வாயை முடுங்க, நீங்கள் எல்லாம் எனக்கு புத்தி சொல்கிற அளவுக்கு வந்துட்டீங்களா? உங்கள் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போங்க. சந்திரா வா, முதல்ல ஏலத்தில் விட்டுட்டு நம்ம பாட்டு கிளம்பிக்கிட்டே இருக்கலாங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. சந்திரா சாமுண்டீஸ்வரி ரெண்டு பேரும் அங்கே போய் பார்த்தா ஏலம் எடுக்கிறவங்க யாரையும் காணா. சாமுண்டீஸ்வரி சந்திரா கிட்ட கேட்குறாங்க, அக்கா இன்னும் டைம் இருக்குல்ல, இனிமே தாக்கா வருவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. சந்திரா, நம்ம கம்பெனியை பார்ட்டிக்கு பார்த்து வித்துடலாமல்லங்கிறாங்க. ஐயோ அக்கா, இதில் நல்ல லாபம் இருக்கிறதுனால நிறைய பேர் கேள்விப்பட்டு இந்த கம்பெனி மேலே எப்பவும் கண்ணாக இருப்பாங்க. அதனால ஏலத்தில் விட்டால் பல மடங்கு லாபம் இருக்குல்லக்கா, அதுக்காகத்தான் ஏலத்தில் விட்டலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன். பார்ட்டிகளை வச்சு கொடுத்தோன்னா நம்ம எதிர்பார்க்குற பணம் கிடைக்காதுக்கான தந்திரமாகவும் சூழ்ச்சியாகவும் பேசுகிறாங்க சந்திரா. இதையும் சாமுண்டீஸ்வரி முட்டாள்தனமாக கேட்டுட்டு சரி சந்திரா நீ சொல்கிறதும் சரிதான்ட்டு போகிறாங்க. ஒரு சில பேர் வந்ததும் சாமுண்டீஸ்வரிக்கிட்டையும் சந்திரா கிட்டையும் வணக்கம் சொல்லிட்டு உட்காடுறாங்க. உட்காருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஏலத்தை விட்டுலாங்கிறாங்க. சரி மேடம் நாங்கள் வெயிட் பண்ணுறோன்ட்டு உட்காந்துருக்காங்க. சந்திரா ஃபோனை காரில் வச்சுட்டு வந்துட்டேன், நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன்ட்டு போகிறாங்க. அப்போ ஒரு நபரை தனியாக கூப்பிட்டு இதை பாருங்கள், நீங்கள் என்னோட ஆளுங்கிறத எங்கள் அக்காவுக்கு தெரியக்கூடாது, ஏலம் எடுக்கிறது நீங்களாக தான் இருக்கணுங்கிறாங்க. மேடம் நீங்கள் சொன்ன ரேட்டுக்கு நான் எடுத்துடுறேங்க மேடம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, இந்த கம்பெனி நம்மளுக்கு தான் சொல்லிட்டு போகிறாங்க. பல பேர் வந்ததும் இந்த சூளையை ஏலம் விடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இதனோட ஆரம்ப விலை 50 லட்சம். இதுக்கு மேலே கேட்குறவங்க கேளுங்கன்னு சொல்கிறாங்க. ஆரம்பித்ததும் உடனே 50 லட்சத்துலேருந்து 55, 60, 70 இப்படி போய் கடைசியில் 90 வரைக்கும் வந்து நிற்கிது. மறுபடியும் யாரும் எதுவும் எச்சா கேட்காம இருக்கும்போது அப்போ சந்திரா நினைக்கிறாங்க, ஆஹா செங்கல் சோலை நமக்கு தான், அடியே உன்னைய நடு தெருவில் கொண்டு வந்து நிறுத்த போகிற, எப்படியோ இந்த சோலையை பிடுங்கிட்டா அப்புறம் இருக்கடி உனக்கு ஆட்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க சந்திரா. 90க்கு மேலே ஒருத்தர் 95ன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் சந்திரா அதிர்ச்சி அடைகிறாங்க. 95 லட்சத்தை ரெண்டு தரமும் சொல்கிறாங்க. அடுத்தது ஒருத்தர் வந்து 1 கோடி ரூபாய் சொல்கிறாங்க. இது யாருமே எதிர்பார்க்கல, அப்படியே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இங்கே சந்திரா அப்படியே முகத்தில் பேயறிஞ்ச மாதிரி இருளண்டி கிடக்குது. ஐயோ என்னது, நாம சொல்லாத ஒரு ஆள் வந்து நிற்கிறாரு, அதுவும் 1 கோடி சொல்றாரு, இவ்வளவு ரேட்டு கொடுத்து செங்கல் சோழியை வாங்குறான்னா அப்ப இவன் யாரா இருக்கும்னு சந்தேகத்துல பாக்குறாங்க. நம்ம கேட்குற ரேட்டை விட எச்சா கேட்டுக்கிட்டே இருக்கானே, இவன் யாரா இருக்கும், கோபால்னு ஒருத்தனை நான் பார்க்கவே இல்லையே, இவன் வந்து நம்ம கேட்க கேட்க இன்னும் அதிகமாக கேட்டுகிட்டே இருக்கானே, அப்படி ஒரு வேளை இந்த செங்கல் சோழியை வாங்கினா அது நமக்கும் கட்டுப்படியாகாது, பெரிய நஷ்டத்துல எல்லாம் முடியும், இவன் யாரா இருக்கும்னு யோசிக்கிறாங்க சந்திரா. அவ்வளோ பெரிய கூட்டத்திலையும் கோபால் 1 கோடி ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஏலம் 2 தரம் 3 தரம் கூறி முடிக்கிறாங்க. கோபால் பணத்தை கொடுத்துட்டு இந்த செங்கல் சோழியை வாங்கிக்கலான்னு சொல்றாங்க. சார் நான் ஏலம் கூறி எடுத்திருக்கேன், ஆனால் நான் மேனேஜர் தான், எங்கள் முதலாளி இப்போ வந்துடுவார், அவர் வரட்டும்னு அவர் வாங்கிக்குவாருன்னு சொல்கிறாங்க. அடா அப்போ நீங்கள் மேனேஜர் தானா, அப்போ உங்கள் முதலாளி வந்து தான் ஆகணுமாங்கிறாங்க. இதோ வந்துட்டார் பாருங்கன்னு திரும்பி பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா கார்த்தி தான் எதிர்பார்க்காத நேரத்தில் அப்படி மாசா வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க.
சாமுண்டி
ஸ்ரீ சந்திரா முகத்தில் அப்படியே ஆடலை, அப்படியே கார்த்தியா பார்த்ததும் எழுந்திருச்சு நிற்கிறாங்க பாருங்க. கார்த்தி வந்து இந்த செங்கல் சோழியை எடுப்பாங்கன்னு இவங்க யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் கார்த்தி அவங்க மேனேஜரை வச்சு எப்படியோ செங்கல் சோழியை ஒரு வழியாக வாங்கிட்டாங்க. இந்த செங்கல் சூளையை காப்பாற்றணுங்கிறக்காகத்தான் நான் வந்து இவ்வளோ ரேட்டை கொடுத்து வாங்கியிருக்கேன். இது மாமா அத்தை கையை விட்டு போகக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த செங்கல் சூளையை நான் வாங்கியிருக்கேன்னு விளக்கத்தையும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் வந்ததும் தொழிலாளர்கள் எல்லாரும் ஓடி வந்து, ஐயா இந்த செங்கல் சூளை உங்ககிட்ட இருக்கிறதாங்க என் நல்லது, இது உங்ககிட்ட இருக்க வரைக்கும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, வயிறார சாப்பிட்டு கை நிறைய சம்பளமும் வாங்கலாம், நீங்கள் தான் இந்த சூளையை எடுத்திருக்கிறீங்கன்னு நாங்கள் கேள்விப்பட்டதும் எங்களுக்கு அளவு அளவில்லாத சந்தோஷமா இருக்குதுன்னு தொழிலாளர்கள் எல்லாரும் ஓடி வந்து பாராட்டுறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த சந்திராவும் சாமுண்டீஸ்வரியும் கோவத்தில் இந்த டிரைவர் பையன் வாங்குவான்னு தெரிஞ்சிருந்தா நிச்சயமா ஏலத்தை நான் விட்டுருக்க மாட்டேன், யாரோ ஒருத்தருக்கு சும்மா வந்த ரேட்டுக்கு வீசிட்டு போய்கிட்டே இருப்பேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. இதை கேட்ட சந்திரா, இப்போ எனக்கும் இல்லாமல் இவளுக்கும் இல்லாமல் இப்படி போச்சு. இப்போ அத்தைக்கிட்ட போய் நான் என்ன சொல்லுவேன்? நான் போட்ட பிளான் எல்லாம் ஏதாவது ஒரு வழியில இவன் சொதப்பி வச்சிடறான். அது மட்டுமா, இப்போ இவனே இந்த செங்கல் சூளையை எடுத்து வெற்றிகரமாக ஜெயிச்சிட்டானே, நாம இப்படி தோத்து போய் நிற்கிறோமே, அக்கா காரியை நடு தெருவுக்கு கொண்டு வந்து நிறுத்தணும்னு நாம நினச்சோம். இப்போ அக்கா காரி முன்னாடி இவன் கெத்தாக வந்து நிற்கிறத பார்த்தா இவளே ஒரு உதவியில மனசு மாறிடுவாளோ அப்படின்னு பயந்துட்டு இருக்காங்க சந்திரா. தொழிலாளர்கள் எல்லாரும் கார்த்தியை பாராட்டுறதை பார்த்துட்டு இருந்த சாமுண்டீஸ்வரி, சந்திரா உன் பேச்சை கேட்டு இப்படி ஒரு முடிவுக்கு வந்தது பெரிய தப்பா போச்சு. யாரோ ஒருத்தருக்கு சேல்ஸ் பண்ணிட்டு போறதை விட்டுட்டு இப்படி ஏலத்தில் விட்டு இப்போ இவன் ஏலம் நமக்கு முன்னாடி வந்து எடுத்திருக்கான். தொழிலாளிகளோட ஆட்டத்தையும் கொட்டத்தையும் அடக்கணுங்கிறதுக்காக தான் நம்ம இப்படி ஒரு ஏற்பாடு பண்ணணும். இப்போ பாரு அவங்க எச்ச கொண்டாடுற அளவுக்கு ஆயிடுச்சு. எல்லாம் உன்னால தாண்டி. பேசாமல் அமைதியாக இருந்த செங்கல் சோலை, அதுவும் லாபத்தில் வந்துக்கிட்டு இருந்த செங்கல் சோலையை விற்கணும் ஏலத்தில் விடணும்னு ஏற்பாடு பண்ணினதே நீ தானே. உன் பேச்சை கேட்டதுனால இப்போ என்ன நிலமையில வந்து நிற்கிறோம் பாரு. சூளையில் வேலை செய்கிற ஆளுங்க முன்னாடியும் இப்போ தலை குனிஞ்சு நிற்கும்படி ஆகி போச்சுன்ட்டு கோவத்தில் இருக்காங்க.